يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சர்வதேச பாடசாலைகள் என்று கூறி மார்தட்டி கொள்ளும் தனியார் பாடசாலைகளில் சர்வதேச தரத்துக்கு என்ன வசதிகள் வாய்ப்புகள் இருக்கின்றன? அநேகமான சர்வதேச பாடசாலைகள் வாடகை கட்டிடங்களிலேயே இயங்குகின்றன. நாட்டிலுள்ள பல்வகை பாடசாலைகளுள் சர்வதேச பாடசாலைகள் மட்டுமே வாடகை கட்டிடங்களில் இயங்குகின்றன போலும். இக்கட்டிடங்கள் பாடசாலைக்கென திட்டமிடப்பட்டவை அல்ல. ஆதலால் பாடசாலைக்குரிய எந்த அமைப்பும் வசதியும் இவற்றில் வடிவமைக்கப்படவில்லை. இதன் வழி பாடசாலைக்கென வடிவமைக்கப்படாத கட்டிடங்களில் பாடசாலை தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய நிர்பந்த நிலை ஏற்படுகின்றது. எனவே படுக்கையறைகள் வகுப்பறைகளாகவும் சமையலறைகள் ஆய்வுகூடங்களாகவும் களஞ்சிய சாலைகள் மண்டபங்களாகவும் சாப்பாட்டறை காரியாலயமாகவும் பரிணாமம் பெறுவதை தவிர்க்க முடியாது. தவிர சில பாடசாலைகளில் அளவுக்கதிகமான வகுப்புகள் இடப்பட்டு மாணவர் மூச்சு திணறும் வண்ணம் நிரப்பப்படுகின்றனர். போதிய வெளிச்சமோ காற்றோட்டமோ இல்லை. காற்றுச் சீராக்கிகள் ஏர் கண்டிஷனர்ஸ் மூலம் குளிரூட்டப்பட வேண்டிய நிலையில் அதுதான் இல்லாவிட்டாலும் கூட மின் விளக்குகள், மின் விசிறிகள் கூட முறையாக பயன்படுத்தப்படுவதில்லை. அநேகமான சர்வதேச பாடசாலைகளில் தீட்டப்படும் திட்டங்கள், நடைமுறைகள் மாணவர் நலனுக்கென்ற தோற்றப்பாட்டை கொடுத்தாலும் அவை இலாபத்தை மையமாக கொண்டே வகுக்கப்படுகின்றன. இதற்கு பல எடுத்துக்காட்டுக்களை தரலாம். பல சர்வதேச பாடசாலைகள் தமது மாணவர்களை பிறர் நடத்தும் மேலதிக வகுப்புகளுக்கு செல்ல அனுமதிப்பதில்லை. தாம் நடத்தும் மேலதிக வகுப்புகளிலேயே கற்க வேண்டுமென்ற கட்டுப்பாட்டை விதிக்கின்றன. அதேவேளை அவை மேலதிக வகுப்புகளை இலவசமாக நடத்துவதும் இல்லை. மற்றையோர் அறவிடும் தொகையை விட கூடுதலான கட்டணத்தை அறவிடுகின்றனர். இது நியாயமாகுமா?
அநேகமான சர்வதேச பாடசாலைகளில் நூல் நிலையம், விஞ்ஞான ஆய்வுக்கூடம், கணனி கற்கை மையம், விளையாட்டு மைதானம் போன்ற எந்த வசதியும் இல்லை. நூலகம் இல்லாது மாணவர் தமது வாசிப்பு திறனை வளர்த்து கொள்வது எங்ஙனம்? பாட விடயங்களில் தமக்கு தேவையான மேலதிக வாசிப்பில் ஈடுபடுவது எங்ஙனம்? நூல் நிலையம் இல்லாததன் விளைவு மாணவர் பாடப்புத்தகங்களிலும் ஆசிரியர்களிலும் மாத்திரம் தங்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமை ஏற்படுகின்றது. விஞ்ஞான ஆய்வுகூடமில்லாமல் எவ்வாறு மாணவர் பரிசோதனையில் ஈடுபட முடியும்? செயற்பாட்டு மைய கல்வி விதந்துரைக்கப்படும் தற்காலத்தில் செயற்பாட்டுக்கு எவ்வித தளமும் இல்லாது எங்ஙனம் மாணவர் கற்க முடியும்? இதனால் செயற்பாட்டு பயிற்சி எதுவுமின்றி வெறுமனே கொள்கையை மட்டும் வாசிக்க வேண்டிய நிலைக்கு மாணவர் தள்ளப்படுகின்றனர். சமையல் செய்யும் முறையை புத்தகத்தில் படிப்பதனால் மட்டும் சமைத்துவிட முடியுமா? செய்து பழகும் போதே ருசியாகச் சமைக்க முடியும். இது ஓர் எளிய உதாரணம். ஆனால் இரசாயன, பௌதிக, உயிரியல் விஞ்ஞான பரிசோதனையானது சமையலை விட பன்மடங்கு செய்முறை பரிசோதனையை வேண்டி நிற்கும் அம்சமாகும் என்பதை பெற்றோர் இலகுவில் விளங்கிக் கொள்ளலாம். கணனி கற்கைகள் இன்றைய காலத்தின் அத்தியாவசிய தேவையாகும். கணனி அறிவின்றி எதிர்காலத்தில் இவ்வுலகில் வாழ முடியாதென எண்ணத் தோன்றும் அளவுக்கு அதன் முக்கியத்துவம் உணரப்படுகின்றது. ஆனால் மாணவர் கணனியை செய்முறை பயிற்சி எதுவுமின்றி வெறுமனே புத்தகத்தில் மட்டும் படிக்கும் அவல நிலை இருக்குமாயின் இதனை யாரிடம் சொல்லி அழுவது? சிறாரின் தசைநார் பயிற்சிக்கும் உற்சாகமான செயற்பாட்டுக்கும் அவர்கள் விளையாட வேண்டும். உடலும் உள்ளமும் உற்சாகமடையும் விளையாட்டுக்கு மைதானம் தேவை. அநேகமான சர்வதேச பாடசாலைகளில் விளையாட்டு மைதானம் இல்லை. இதனால் மாணவர் சோபை இழந்து உற்சாகமின்றி காணப்படுகின்றனர்.